திருச்சிற்றம்பலம். பகவத்கீதை கண்ணதாசன். குன்றென நிற்கின்றேன் யான், குடையென கவிகின்றேன் யான், மன்றென மலர்கின்றேன் யான், மணியென திரள்கின்றேன் யான், இன்றினை உணருமாறென் இயற்கையை உனக்குச் சொல்வேன் நின்றுகேள் விஜயா என்று நிகழ்த்துவான் கண்ணன் இங்கே. ஞான விஞ்ஞான யோகம். ஸ்ரீ பகவான் சொல்கிறார், வீர காண்டீப விஜயனே ஒன்று கேள். என்னையே சரணடை, என்னையே சரணடை, என்னையே யோகமாய், என்னையே தஞ்சமாய், மயக்கமில்லாமல் நீ மனதை செலுத்துக. கண்ணன் இவனை நீ கண்டுகொள், அவ்வழி திண்ணமுற நான் செப்புவேன் இவ்விடம். அறிவினால் அறியும் ஓர் ஆன்மீக ஞானமும் அனுபவம் காட்டும் ஓர் அகண்ட விஞ்ஞானமும் தெளிவுற சொல்லுவேன் தேர்ந்து நீ கைக்கொள். அதனை நீ அறிவையேல் அனைத்தும் நீ அறிந்ததே. ஆயிரம் மனிதர்கள் ஆயிரம் மனிதர்கள் அறியலாம் என்னை என்று அன்றாட முயல்கிறார். ஒருவரோ இருவரோ உள்ளவாறறிகிறார். என்னுடைய இயற்கையோ எட்டாக பிரிந்தது. மண்ணென நீரென வளரும்போர் நெருப்பென காற்றென வானென கனியும்போர் மனமென அறிவென தொடரும்போர் அகங்காரம் என என்வகை இயற்கையோ என்வகை அறிகனி. தாழ்ந்ததோர் இயற்கைதான் சாற்றினேன் இதுவரை, உயர்ந்ததோர் இயற்கையும் உண்டுகான் என்னிடம். ஜீவன் என்பதோர் சிறந்த பேர் அதன் பெயர், அதன் வழி உலகனை அன்றாடம் தாங்குவேன். இருவகை இயற்கையை இதுவரை கூறினேன், இதிலிருந்து எழுந்ததே இத்தனை பூதமும். அகிலம் முழுவதும் ஆயிரம் தோன்றலாம், அத்தனை தோற்றமும் ஆக்கவும் அழிக்கவும் நானே காரணம், நானே காரணம். உலகினில் என்னைவிட உயர்ந்தது ஒன்றில்லை. ஒரு நூல் கொண்டு உருப்பட கோத்த மணிகள் போல் உலகம் என் வடிவிலே நிற்பது. குந்தியின் குமரனே கோலவில் விஜயனே தண்ணீர் கோவையின் சாரமும் நானடா. சந்திரன் ஒளியிலும் சூரியன் ஒளியிலும் தனிப்பட நிற்பதன் தத்துவம் தானடா. ஒவ்வொரு வேதமும் ஓங்காரம் உரைப்பதே, உரைசெய்யும் பிரணவ ஓங்காரம் நானடா. வானிடை ஓசை நான், மனிதருள் வீரம் நான், நிலத்தினில் நறுமணம் நெருப்பினில் அனலும் நான், உயிரினம் அனைத்திலும் உயர்ந்தவன் நானடா. தவமுனிவோர்களின் தவமும் வேறு யாரடா. பூதங்கள் அனைத்திற்கும் புண்ணிய விதைகள் நான், புத்திசாலிகளிடம் புத்தியும் நானடா. வீரரில் வீரன் நான் விளங்குவேன் கேளடா. தனக்கு தனக்கு என்று ஓடாத ஆசையோ பற்றோ இல்லாத பலசாலிகளின் பலம் நானே. அப்படியென்றால் ஆசையில் நீ இல்லையா என்று கேட்பாய். தர்மத்துக்கு விரோதமில்லாத ஆசையும் நானே. திருச்சிற்றம்பலம். படித்ததில் பிடித்தது.